சார், இப்போ வந்து இவ்வளோ சிரமப்பட்டு அனுமந்தக்குடி ஸ்கூல்ல இருந்து இந்த சில்ட்ரன்ஸ்லாம் கூட்டி வந்திருக்கீங்க. இது எப்படி மாடசாமி பண்ணையாருடைய பண்ணைக்கு வரணும் அப்படின்றத உங்களுக்கு தோணுச்சு? இந்த சில்ட்ரன்ஸுக்கு எதை எதை கற்றுக் கொடுக்கணுன்ற உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலா இங்க சாரோட பண்ணை பத்தி எங்க ஸ்கூல் சைடு ஒருத்தவங்க சொன்னாங்க, அவங்கள கேட்டு தான் வந்தோம். ஆக்சுவலா ஒருங்கிணைந்த பண்ணை தொகுப்பு பாக்குறதுக்கு தான் வந்தோம். ஸோ ஆடு மாடு எல்லாமே வச்சிருக்காங்க இங்க எல்லாம். அது எப்படியெல்லாம் இருக்குங்கிறத பார்க்க தான் வந்தோம். இது பசங்க எல்லாருமே விவசாயம் படிக்கிற பசங்க தான், ஒகேஷனல் பசங்க. வேளாண்மை அவங்க படிக்கிறது தான் அவங்களோட இதுவே. ஸோ அந்த புத்தகத்துல படிக்கிறத நேர்ல கூட்டிட்டு வந்து காமிச்சு அவங்களுக்கு இன்னும் உபயோகமா இருக்குமேன்னு தான் இங்க கூட்டிட்டு வந்தோம். ஸோ வந்து நிறைய புதுசு விஷயம் கத்துக்கிட்டோம்.
ஓகே சார், ஓகே, ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து நேரடியாக நீங்கள் புக்கில் படிக்கிறதும் நீங்கள் நேரடியாக வந்து பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா அவங்க ஒவ்வொரு விஷயமும் யோசித்து அதை வந்து எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத உழைச்சி இந்த இன்னைக்கு வந்து அவ்வளோ சிரமப்பட்டு இந்த உருவாக்கியிருக்காங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு நீங்கள் மேடமும் சார் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமும் சந்தோஷமா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த குழந்தைங்களை வந்து பிஎஸ்சி அக்ரி முடிச்சுட்டு ஒரு பெரிய நல்ல போஸ்டிங் வரணும். அது மூலியமாக அந்த அக்ரியை வந்து டெவலப்மெண்ட் பண்ணணும். அக்ரியை டெவலப் பண்ணா தான் நம்ம வந்து இன்னைக்கு இருக்க சந்ததிகளுக்கு வந்து உணவு கிடைக்கும். வேற எவ்வளவு வேணாலும் நீங்க தயார் பண்ணிக்கலாம், ஆனா உணவை மட்டும் தயார் பண்ண முடியாது.
விவசாயம் பண்ணுவாங்கங்கிறத நம்புறோம். நாங்களும் அதுக்கான முயற்சிகள்லாம் மேற்கொள்றோம். எங்க அனுமந்தக்குடி பள்ளி சார்பா உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி.
விவசாயிகள் சம்பந்தமாக மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you.
அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எல்லா ஸ்கூல்லையும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண மாட்டாங்க. நீங்க ரொம்ப சிரமம் எடுத்து இவ்வளோ நாங்கள் வந்து பார்த்தா ஒரு 2-3 கிலோமீட்டர் கம்மாய்க்கிலே நடந்து வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. PRB business promoter சார்பாகவும் மாடசாமி பண்ணையாருடைய குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி சார்.